அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பாரம்பரியமான ஒரு பலகாரம் முந்திரிகொத்து. இந்த முந்திரி கொத்தை எப்படி செய்யணும்னு ரொம்ப தெளிவாக விளக்கமாக செய்து காட்ட போகிறது நான் இல்லை, ப்ரொஃபஷ்னலாக ரொம்ப வருஷமாக இதை பிஸ்னஸாக செய்துட்டு இருக்கிற என்னோடய நேபர் தான். Very hard working lady. இதை சிறுதொழிலாகவும் ஈவினிங் டைமில் மதரசால குழந்தைங்களுக்கு ஓதி கொடுக்குற டீச்சராகவும் இருக்காங்க. இப்போ முந்திரி கொத்தை எப்படி சுலபமாக சுவையாக செய்யலாம்னு எல்லா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட சொல்லி தருவாங்க. கவனமாக பார்த்து நீங்களும் அதே போல் வீட்டில் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பார்க்கலாம்.
ஐநூறு கிராம் பாசிப்பருப்பு, முந்நூறு கிராம் அரிசி, சாப்பாடு அரிசி, மூணு டீஸ்பூன் எள், நூறு கிராம் காணப்பருப்பு, ஒரு தேங்காய், அரை கிலோ வறுத்த அரிசி மாவு, அப்புறம் வந்து ஒரு கிலோ சர்க்கரை, அதாவது வெல்லம், அதை வந்து மெல்ட் பண்ணி வடிகட்டி நம்ம வச்சுக்கிடணும். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு ஒரு பத்து பீஸ் ஏலக்காய், அப்புறம் ஒரு முட்டை.
இதை எப்படி செய்யணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை நம்ம வறுக்க தொடங்கணும். சேர்த்தே போட்டுடலாம். அடுத்து இந்த காணப்பருப்பு வச்சுருக்கோம்ல, அதை வறுக்க தொடங்கிடணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேவரில் வச்சா போதும். அப்புறம் அரிசியை வறுக்க தொடங்கணும். இந்த அரிசி வறுக்கும்போது மட்டும் நம்ம கொஞ்சம் கூட்டி வைக்கணும். ஏன்னா இதுக்கு ரொம்ப ஹீட்டு தேவை. அப்போ தான் இந்த அரிசி நல்லா பொரிஞ்சு அழகாக வரும். மற்ற இதுக்கெல்லாம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளவர் போதும். கொஞ்சம் லேசாக வறுத்துக்கிட்டால் போதும். ஆனால் அரிசிக்கு மட்டும் நம்ம ரொம்ப ஹீட்டு தேவை. அப்போ தான் அது ஒழுங்காக நல்லா பொரிஞ்சு வரும், மணமாக வரும். இது கொஞ்சம் ஹீட்டு குறைஞ்சாலும் இந்த அரிசி அப்புறம் வேகாது, பொறு பொறுன்னு வராது. காண இது நம்ம வேகுது எப்படி தெரிஞ்சுக்கிடணும்னா, இது டப்பு டப்புன்னு பொ இது ஹீட்டு வந்தோன்னா அது பொட்ட தொடங்கிடும். அப்போ அதுக்கு ஹீட்டு கிடச்சாச்சுன்னு நம்ம அர்த்தம். கொஞ்சம் எல்லாம் பொட்டின அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அடுத்தது இந்த எள், இது கொஞ்சம் லேசாக டப்பு டப்புன்னு பொட்டுற அளவுக்கு வறுத்துட்டு ஸ்டவ்வாக அணைச்சிடணும். இது காணா வந்து நல்லா வெந்துட்டு கொஞ்சம் பொட்டை தொடங்கிட்டு அதனால் இது ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இது ஆஃப் பண்ணிடலாம். எள்ளு இதுவும் வெந்தாச்சு. அரிசி வறுத்தது போதும். நல்லா ப்ரௌன் நிறத்துக்கு வந்துட்டு பாருங்கள், இதுதான் அந்த ப்ரௌன் நிறத்துக்கு இப்படி வரணும். வேறு நம்ம ஸ்டாப் பண்ணிடணும் ஸ்டவ்வை.
நிறத்துக்கு மாறியாச்சு. இதை நம்ம கொஞ்சம் கூட விட்டுட்டோம்னா நல்லா கரிஞ்சிரும். அப்போ இந்த பாசி பருப்போட டேஸ்ட்டு கம்மியாயிரும். அப்போ ரொம்பவும் வறுக்கவும் கூடாது, அதுக்காக பச்சையாக இருக்கக்கூடாது. இந்த இடப்பட்ட லேஸ் ப்ரௌனிஸ் அவ்வளோதான் இந்த பாசி பருப்போட அளவு. இதை நம்ம விட்டுட்டேன்னா கரிஞ்சிட்டா டேஸ்ட்டு போயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணலாம். அரிசி வறுத்து வச்சிருக்கோம்ல, அதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு போட்டுக்கிடலாம். பானை வறுத்து வச்சிருக்கோம்ல, அதையும் இந்த பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கிடலாம். பாசி பருப்பு வறுத்துருக்கோம்ல, அதையும் நம்ம இதுக்கு கூடயே தட்டிக்கிடலாம். அடுத்தது நம்ம இதை அப்படி கிண்டி கொடுத்துட்டு இதுக்கு கூட கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை போட்டு நல்லா கிண்டிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கிடலாம். நம்ம அடுத்தது இந்த தேங்காவை வறுத்து எடுத்துக்கிடலாம். தேங்காய் இதுவும் அப்படிதான், ரொம்ப வறுக்காண்டாம். இதுவும் லேசாக ஒரு ப்ரௌன் நிறத்துக்கு மாறினா போகிறோம். ஏன் நம்ம இந்த தேங்காவை வறுக்கிறோன்னா, இந்த நம்ம இந்த முந்திரி கொத்து வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். நம்ம ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். அப்போ நம்ம தேங்காவை வறுக்கலைன்னு வைங்க, வறுக்கலைன்னா அது வந்து இந்த ஊசிடும். கொஞ்ச நாள் கழித்து ஒரு டென் டேஸ் வரைக்கும் தான் போகும் ஊச தொடங்கி. ஏன்னா பச்சை தேங்காய் இல்லை, அதனால இதை கொஞ்சம் நம்ம வறுத்துக்கிடலாம். வறுத்து கொஞ்சம் ப்ரௌன் நிறத்துக்கு இதை நம்ம மாற்றிக்கிடணும். நம்ம இந்த snacks வந்து நம்ம ஒரு பழமையான snacks, அதாவது நம்ம முன்னோர்களெல்லாம் இதை தான் Traditional ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம்.
traditionalsnack.
அவ்வளோ பாரம்பரியம் கொண்டது. அதாவது நம்ம ப மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை க வச்சுருப்பாங்க நம்ம முன்னோர்கள், பெரிய முன்னாடி உள்ளவங்கெல்லாம் எல்லா கல்யாண வீட்லேயுமே இந்த snacks தான் இருக்கும். ஏன்னா இதில் கலந்துக்கிறது அவ்வளோமே தானியங்கள் தான். இது வந்து நம்ம உடம்புக்கு எல்லா தானியங்களுமே நல்ல சத்து. அதனால சின்னவங்க சிறியவர்கள் முதல் பெரியவர்களை நம்ம தாராளமாக சாப்பிடலாம். அரைச்சிக்கலாம். தேங்காய் நல்லா ப்ரௌன் நிறத்துக்கு மாறிட்டு இது மேலேயும் நம்ம வறுக்கக்கூடாது, அது வந்து நல்லா கரிஞ்சிடும். இதே ப்ரௌன் நிறத்துக்கு வறுத்துக்கிட்டாலே போதும். இருக்கோம்ல இந்த பருப்பு, காணம், ஏலக்காய், அரிசி இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி பவுலில் போட்டு கொஞ்சம் மைய அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரு கொருக்கராக அரைச்சிட்டோன்னா நம்மளுக்கு போதும். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு பொடிக்கணும். ரொம்ப மையம் இல்லாமல், ரொம்ப வந்து ரொம்ப ஓவராக கொரு கொரு இல்லாமல் இந்த மீடியம் ஷேப்பில் இப்படி இருக்கணும். இல்லைங்களா? கொஞ்சம் கொரு கொரு கொராட்டு நல்ல மையம் அரைச்சிடக்கூடாது. இப்படி நம்ம கொஞ்சம் கொரு கொராக இருந்தால் தான் அதை பொரித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வறுத்து வச்ச எல்லாத்தையுமே இப்போ நம்ம நல்ல மைய பொடிச்சிட்டோம். ஒன்றுக்கு ரெண்டாட்டு மிக்சியில் ஒரு பவுலில் போட்டு பொடிச்சு வச்சுட்டோம். அடுத்தது நம்ம இங்கே எள்ளு வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட தட்டணும். இதுக்கு கூட தேங்காய் வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவையும் இது கூட ஒன்றா கலந்துக்கிடணும். எல்லாத்தையும் எல்லாத்தையும் சம அளவு போட்டு எல்லாத்தையும் நம்ம கிண்டி எல்லாம் ஒன்றிச்சு ஆக்கணும். இல்லாட்டாக்கா தனித்தனியாக தேங்காய் தனியாக எள்ளு தனியாக ஆயிரும். அதனால் கொஞ்சம் கிண்டி எல்லா பேட்டரையும் ஒன்றிச்சாக்கி கிண்டி நம்ம எடுத்துக்கிடணும். நம்ம அந்த சர்க்கரையை வடிகட்டி அதில் உள்ள தூசி எல்லாம் போகி வச்சிருக்கோம். இதை நம்ம இப்போ அடுப்பில் போட்டு இதை சூடு பண்ண போகிறோம். சூடு பண்ணிவிட்டு அப்புறம் அந்த சூட்டோடி இதில் போட்டு நம்ம கிண்டி எடுத்துடலாம். அதை இந்த சட்டியில் அப்படியே ஊற்றி இதை நல்லா கொதிக்க விடணும்.
இது எவ்வளோ சர்க்கரை?
இது வந்து ஒரு கிலோ சர்க்கரை.
ஒரு கிலோ ஜாகரி, ஆ வெல்லம்.
ஆ ஒரு கிலோ ஜாகரி வெல்லம். ஒரு கிலோ சர்க்கரையில் ஒரு சின்ன கப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றி நம்ம வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பு மூணு கப்பு ஊற்றணும்.
ஓகே. நம்ம டூ டூ ஃபிஃப்டி எம்எல் கப்புக்கு மூணு கப்பு.
ஆ ஊற்றி அதை வந்து ஃபஸ்ட்டு தூசியெல்லாம் அரி கொஞ்சம் கொதித்த உடனே சர்க்கரை நல்லா மெல்ட் ஆயிரும்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம அரிச்சு எடுத்து இப்படி வச்சு திருப்பி இதை என்ன செய்யணும், நல்லா கொதிக்க விடணும். வறுத்த அரிசி மாவு வந்து ஒரு அரை கிலோ ஐநூறு கிராம் அதை ஒரு பவுலில் தட்டிக்கிட்டு ஒரு முட்டையை கொட்டி ஊற்றிக்கிடணும். அப்புறம் கொஞ்சோல ஒரு ரெண்டு ஸ்பீ டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சோல உப்பு போடணும். கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு. நம்ம வறுத்த அரிசி மாவில் ஒரு முட்டையை கொட்டி ஊற்றிக்கிடணும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டு நம்ம இதை நல்லா தண்ணி ஊற்றி விரவி மிக்சியில் போட்டு அடித்து எடுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அந்த மாவை வந்து நல்லா விரவி வச்சுக்கிடணும். ஆ போ
அந்த
கொஞ்சம் கட்டியாக விரவி வச்சிடணும். வச்சுட்டு இதை வந்து ரொம்ப தண்ணி ஆக்காண்டா இப்படி இந்த ஒரு கட்டியாட்டு
அப்போ கட்டியாக இருக்கணும்.
கட்டியாக இருந்து இதை மிக்சியில் அடிக்கணும்.
ஆ
சர்க்கரை பாருங்கள் நல்லா கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நம்ம சர்க்கரை நல்லா கொதிக்க வச்சு அதை அப்படியே இறக்கிரிக்கோம். இறக்கி இப்படி லேசாக ஒரு கிண்டி கிண்டி வச்சுட்டு இங்கே நம்ம வந்து எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை அப்படியே இந்த பேட்டரில் போட்டு நம்ம அப்படியே கிண்ட வேண்டியது தான். சர்க்கரை வந்து சூடாக இருக்கும் போதே நம்ம கிண்டிடணும். ஆறுனா வந்து அந்த உருண்டை பிடிக்காது வராது. இப்படி கிண்டும்போது அந்த சர்க்கரை எல்லாம் நல்லா அந்த மாவோடி சேர்ந்து நல்லா ஒட்டிக்கிட்டு ஒரு இறுகின பதத்துக்கு வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி இதை நம்ம கிண்டி இப்படி வச்சுக்கிடணும். அது கொஞ்சம் சூடாறினப்புறம் நம்ம உருண்டைகளாட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வைக்கணும். கொஞ்சமாக இந்த மாவை வேற வச்சிருக்கோம் இல்லையா, இதை மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நம்ம வந்து இந்த தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடணும்.
மிக்சியில் போட்டு
கொஞ்சம் ஒரு வாட்டர் ஊற்றி நம்ம வந்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட வேண்டியதுதான். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிடணும்.
ம்
அரைச்சி நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கிடலாம். நம்ம அரைச்சி வச்ச மாவை எல்லாம் கலந்துக்கிடலாம். உணச்சி கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டியாக இருக்கு. இதில் வச்சு நம்ம பொரித்து எடுத்தோம்னா முந்திரி கொத்து ரொம்ப ஹார்டாயிரும்.
ஹார்டாயிரும், நிறைய ஆயிரும்.
அதனால் கொஞ்சம் வாட்டர் கலந்து அந்த ஒரு தோசை பதம் நம்ம கட்டியும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த மாவு ரொம்ப கட்டியும் இல்லாமல் ரொம்ப தண்ணி இல்லாமல் நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கிடலாம்.
நம்ம பஜ்ஜி மாவு பதத்தில் இருக்கணும்.
பார்த்திங்கன்னா இந்த நம்ம பேட்டர் ரொம்ப கட்டி ஆயிட்டு அந்த எல்லா இந்த வெள்ளைப்பாகு வந்து இந்த மாவோட கலந்து அப்படி நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இப்போ அந்த வந்தாச்சு. கொஞ்சம் இல்லை தண்ணி ஒரு நம்ம பவுலில் எடுத்து வச்சுக்கிடணும். சின்ன பீஸுகளாக இவ்வளோ போல் ஒரு பீஸ் வந்து இவ்வளோ போல் இருக்கணும். இதை உருட்டி நம்ம இதில் வச்சுக்கிடணும். சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த அளவுக்கு நம்ம உருட்டி வச்சுக்கிடணும். கொஞ்சம் கை சுடும்போது நம்ம கொஞ்சம் தண்ணியில் இப்படி கையை முக்கிக்கிடலாம். நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக ஒரு தட்டை நிறைய பிடிச்சி வச்சிருக்கோம். ஒவ்வொரு உருண்டையும் பார்த்திங்களா இந்த அளவுக்கு நல்லா இப்படி ஸ்ட்ராங்காக பிரிந்து வராமல் இப்படி நீட்டாக அந்த சர்க்கரை பாவு அந்த இதில் மெல்ட் ஆகி அப்படி அழகாக இருக்குது.
கொஞ்சம் தண்ணி
ஒரு உருண்டைகளையும் பார்த்தீங்களா அழகாட்டு இந்த கொஞ்சம் பிடி பி பிரிந்துடாமல் இப்படி அழகாக ஜம்முன்னு உருண்டையாக இருக்குது. இதை நம்ம அப்புறம் வந்து அரைச்சி வச்சிருக்கிய அந்த மாவில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். நம்ம மாவுன்னா இப்போ அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இதில் வந்து இந்த உருண்டைகளை ஒவ்வொன்றா முக்கி நம்ம வந்து பொரித்து எடுக்கலாம்.
இந்த மாவில் முக்கி எண்ணெய்
இந்த உருண்டைகள் முங்குற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கிடணும்.
இப்போ ஊற்றிருக்குது.
ஒரு லிட்டர் ஆயில் நம்ம ஊற்றிருக்கோம். இதில் வந்து அப்படியே இது வந்து எண்ணெய் குடிக்காது, அப்படி இது நம்மளுக்கு மீதி வந்துடும். ஆனால் நம்ம ஊற்றும் போது மட்டும் ஒரு லிட்டராக ஊற்றணும். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு நம்ம அப்புறம் வந்து இந்த பபுள் பவுலில் மாவு வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்துடணும். ஒன்று ஒன்றா எடுத்து இந்த பேட்டரில் முக்கி போட வேண்டியதுதானே. ஒரே டைமில் ஒரு பதினஞ்சு போடலாம், பத்தும் போடலாம், பதினஞ்சும் போடலாம். இப்படி ஒன்று ஒன்றா முக்கி
ஒன்று ஒன்றா போட்டாலும் அது அப்புறமா சேர்ந்துக்கிடும்.
அது சேர்ந்து வந்துடும். ம் கொத்து கொத்து கொத்தாக சேர்ந்து வர்றதுனால தான் இதுக்கு பேர் முந்திரி கொத்துன்னு.
அதனால தான் கொத்து கொத்தாக சேர்ந்துரும் முந்திரி கொத்து. ம்.
அப்படியே மாவில் முக்கி போட்டுட்டு உடனே திருப்பி போட்டுறக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிஞ்சு நம்ம அதை திருப்பி போட்டுக்கிடணும். நம்ம இப்படி திருப்பி இப்படி மறைச்சி திருப்பி போட்டுக்கிடலாம்.
நல்லா வெந்துட்டுன்னா அதுவாகவே அப்படியே திருப்பி போட வந்துக்கிடும். நம்ம அவசரப்பட்டுட்டோன்னா அது அடியில் ஒட்டி பிடிச்சிக்கிடும். ஆமாம், முட்டை நம்ம சேர்க்குறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முட்டை போடாட்டா கொஞ்சம் மாவு கொஞ்சம் கடுகடுன்னு இருக்கும். இதுன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
கடுகடுன்னு இருக்கும், நல்லா இருக்கும்.
நம்ம எப்படி எப்படி வெந்திருக்குன்னு அது நம்மளுக்கு தெரியாதுல்ல. அப்போ நம்ம என்ன தெரிச்சோன்னா ஒரு உருண்டை எடுத்து இந்த மாவை எப்படி தொட்டு பார்க்கும்போது நல்லா கடு கடு கடுன்னு பொறு பொறு பொறாக இருக்கும். இதுதான் இதுக்கு உள்ள வெந்தாச்சுன்னு அர்த்தம். இந்த மாவு ரொம்ப பொறு பொறுன்னு இருக்கும். வேவாட்டக்கோ கொஞ்சம் கொது கொது கொதுன்னு இருக்கும்.
ம் நல்லா பொரியும்.
வெந்துட்டுன்னா நல்லா பொரிஞ்சு மாவு வந்து பொறு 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 பொறுன்னு இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும்.
ம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
அப்போ நம்ம எடுத்துக்கிட வேண்டியது தான். எடுத்து ஒரு பவுல் பாத்திரத்தில் நம்ம நல்ல எண்ணெயை வடிச்சுக்கிட்டு
சூடான காஃபி கூடால முந்திரி கொத்தை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். நல்ல மொறு மொறுன்னு ரியலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம ஒவ்வொரு உருண்டையாக அப்படி பொரிச்சிக்கிட்டோம். இதை நம்ம நல்லா பொரிக்க விட்டுட்டோம்னா இப்படி இந்த அடத்து பார்க்கும்போது பொறு பொறு பொறுன்னு இருக்கும். இது நம்ம கொஞ்சமாக அவசரப்பட்டு எடுத்துட்டோம்னா அது கொது கொதாக இருக்கும். இதுனா கொஞ்ச நாள் நிறைய நாள் வச்சு சாப்பிடலாம். அப்புறம் வந்து இந்த முந்திரி கொத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முறு முறுன்னு ஆகணும். நம்ம சாப்பிட்டா இருக்கணும்னு அப்படி எடுத்துடக்கூடாது. இப்படி நல்ல உடச்சி பார்க்கும்போது இப்படி முறு முறு முறாக இருக்கணும். இதுதான் அந்த முந்திரி கொத்தோட கடைசி இது. இப்படி முறு முறை இது வந்து நம்ம ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். அப்புறம் வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட, தின்னுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதான் நம்ம munthirikothu.
இது ரொம்ப அழகாக வந்திருக்குது. உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுக்கணுன்னா உங்கள் நம்பர் சொல்லுங்க.
எயிட் சொல்லுங்கள் eight zero five six eight two four six three eight இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
யாருக்கு தேவையோ இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா
அதையும் கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு டெலிவரியும் பண்ணி தரலாம். நீங்கள் நேரில் கொண்டு எங்கே இருக்கீங்களோ அங்கே கொண்டு தந்துடலாம்.
சரி.
தேவைன்னா ஆர்டர் பண்ணுங்கள்.
ஹோம் டெலிவரியும் உண்டு. அப்புறமா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொரியர்லேயும் டெலிவரி பண்ணுவாங்க.
கொரியர்லேயும் டெலிவரி பண்ணலாம்.
Okay.
Thank you for watching. Until next time, take care. Bye bye.